நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இதோ அந்த தெய்வம் அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன் என்கிற எசாயா நூலின் வார்த்தைகளை நிறைவாக்கின நம் ஆண்டவர் நற்கருணைநாதர். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன் என்கிற வார்த்தைகளை சொல்லி பாடி புகழ்வோம்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
திருப்பாடல் நூற்றி பதினாறு நமக்கு அருளப்பட்டிருக்கிற இந்த வேளையில் நாமும் இறந்தோரின் நாட்டில் அல்ல, உயிர் வாழ்வோர் நாட்டில் கடவுளை புகழுகிற பிள்ளையாக நிற்கிறேன் என்கிறதை உணர்ந்து நாம் பாட துதிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் மீது நான் அன்பு கூறுவது எதற்காக? நான் மன்றாடிய நாளில் அவர் எனக்கு செவிசாய்த்திருக்கிறார். எனக்கு இறங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். இப்படி எனக்காக காத்திருக்கிற, என் குரலை எப்பொழுதும் கேட்டு மகிழ்கிற அந்த தெய்வத்திற்கு நாம் புகழ் பாடல் சாற்றுவது தகுதியும் நீதியுமானது. ஆகவே ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
நாம் துன்ப சூழலில் சிக்கி ஆண்டவரிடம் அழுது வேண்டிய பொழுதெல்லாம் அவர் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நமக்காக இறங்கி வந்து உதவி செய்திருக்கிறார். எனவே நன்றியோடு நாம் வாழ்ந்தால் நம் வாழ்வே இறைவனுக்கு உகந்த புகழ்ச்சி பலியும் நேர்ச்சை பலியும் ஆகும். இந்த நல்ல உணர்வோடு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நான் ஆண்டவரது பெயரை தொழுதேன், ஆண்டவரே என் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சினேன், அவரும் எனக்கு உதவி செய்தார் என்கிற உணர்வோடு பாடுவோம்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். இதோ பல வேளைகளில் நாமும் தாழ்த்தப்பட்டு விட்டோமே என்று மனமுடைந்து போகிறோம். எளிய மனம் இல்லாதபடி நாம் போராடுகிறோம். எளிய மனத்தோரை பாதுகாக்கிறார். ஆகவே மனிதர் முன் நம் பெருமை அல்ல, கடவுள் முன்னே நம் பெருமை என்று உணர்ந்து பாடுவோம்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என் கண் கலங்காதபடியும் என் கால் இடராதபடியும் செய்தார் என்ற வார்த்தைகளை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். எங்கள் வாழ்வை நாங்கள் திரும்பி பார்க்கிற போது நன்மைகளால் நிறைத்திரப்பா. நன்றி செலுத்துகிறேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் இன்று மட்டுமல்ல, நான் என்னாலும் உம்மை புகழ்ந்து பாடுகிற அந்த பாக்கியத்தோடு இருக்க உமது திருமுன் வாழ்ந்திட எனக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.